இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து மீனாவை தனியாக அழைத்து பேசிய ரோஹிணி, இன்னும் ஏழு நாட்களில் சொல்வது கஷ்டம், இன்னும் கால அவகாசம் தருமாறு கேட்க இன்னும் ஏழு வருடம் போதுமா என்று மீனா விளாசுகிறார். ஆனாலும் தான் வந்து முதல்ல மனோஜிடம் சொல்வதாகவும் அதற்கு பிறகு குடும்பத்தாரிடம் சொல்வதாகவும் சொல்ல, அப்படி என்றால் நானும் முத்துவிடம் வந்து சொல்கிறேன் என்று சொல்கிறார் மீனா. இன்னொரு பக்கம் ரோஹிணியின் முதல் கணவரின் அண்ணன் வந்து முத்துவின் காரில் மீண்டும் சவாரிக்கு செல்கிறார். இதன் போது தன்னை வந்து ஒரு ஸ்டூடியோவுக்கு அழைத்து செல்லுமாறு அவர் சொல்ல முத்து தனக்கு தெரிந்த ஸ்டூடியோவுக்கு அழைத்து செல்கிறார். அப்போது அவர் கல்யாணியின் திருமண போட்டோவை பிரேம் போட சொல்கிறார். முத்து காருக்குள்ள இருந்த போதும் அவருடைய போனுக்கு கோல் வர ஸ்டூடியோவுக்கு உள்ளே செல்கிறார். இதன் போது எதிர்ச்சியாக ரோஹிணியின் புகைப்படத்தை பார்த்து அதிர்ச்சி அடைகிறார். இது யார் என்று அவரிடம் கேட்கும் போது இதுதான் என்னோட தம்பியோட பொண்டாட்டி கல்யாணி என்றும் இவர்களுடைய பையன்தான் கிறிஸ் என்றும் வந்து கூறுகிறார். மேலும் கல்யாணி இப்போ இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு சென்னையில தான் இருக்கிறார் என்ற விஷயத்தையும் சொல்கிறார். இதனால் இத்தனை நாட்களாக ரோஹிணி வந்து ஏமாற்றிய விஷயங்கள் எல்லாம் வந்து நினைச்சு பார்த்து கோபத்தின் உச்சக்கட்டத்துக்கு செல்கிறார் முத்து. ரோஹிணி பற்றிய உண்மை தெரிந்து கோபத்துல வீட்டுக்குள்ள வந்த முத்து அனைவரையும் வந்து கோளுக்கு வர சொல்கிறார். இதன் போது இத்தனை நாள் நம்ம எல்லாரையும் அம்மாவோட செல்ல மருமகள் ஏமாற்றி கொண்டிருக்கிறார், அவருடைய பெயரே பொய் தான் என்று அவருடைய பெயர் வந்து கல்யாணி என்றும் அனைத்தையும் போட்டு உடைக்கிறார். இதுதான் அன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.